Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களை, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை 9 கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய 8 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு 2025 ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? கும்ப ராசி நீங்க வந்து ஒரு குடத்துக்குள்ள இருக்கிற விளக்கு, ஒரு மிகப்பெரிய இருட்டுல இருக்கவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னா கும்பராசி வேணும். நீங்க மட்டும்தான் மற்றவர்கள் இருட்டுக்குள்ள இருப்பதை வந்து மனசார ஏத்துக்கவே மாட்டீங்க. என்னம்மா நீ வெளிச்சத்துக்குள்ள வா, நான் உன்னை கயிறை போட்டு இழுக்கிறேன் அப்படி என்ன பண்றீங்க? கயிறை போட்டாச்சு இழுத்துருவீங்க. ஆனா சில சமயங்கள்ல அவங்க மேல வந்துருவாங்க, உங்களை உள்ள தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் கிட்டத்தட்ட பல வருடங்களாக கும்பராசிக்கு நடக்கிற செயல்பாடு. அப்ப இந்த அக்டோபர் மாதத்துல கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கா அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்காங்க. குரு பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் சாதகமா இருக்காரு, சூரிய பகவான் இந்த மாதத்துல பிற்பகுதிக்கு மேல சாதகமா இருக்காரு, செவ்வாய் ரொம்ப வலுவா உட்கார்ந்துருக்காரு. இதெல்லாம் புதனுடைய ஆதிக்கமும் நல்லா இருக்கு.
அப்ப இந்த மாசத்துல இவ்வளவு கிரகங்கள் சாதகமா இருக்கனால நிறைய நன்மை நடக்க போதான்னா உண்மையே நடக்க போகுது. சும்மா அப்படியே தட்டு தடுமாறி என்ன பண்ணனே தெரியல, ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுத்திட மாட்டோமா, நம்ம வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி வந்துடாதா, நம்மளும் பல பேரை வாழ வச்சோமே, நம்ம வாழுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை வந்துடாதா என்று எதிர்பார்க்கிற கும்பராசினியர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. உங்களுடைய தொழில்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ற நம்மளுடைய அன்பார்ந்த கும்பராசினியர்களுக்கு ஒரு குதூகூலம் உருவாக்கக்கூடிய சாக்பாட் அடிக்க போகுது. நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா கண்டிப்பா புதிய தொழில் தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எந்த விஷயங்கள்ல புதுமையான முறையில செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த தொழிலை நீங்கள் மிகப்பெரிய ஒரு புதுமையான முறையில செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ, அதை ரொம்ப நாள் ஆசையாக வச்சிருந்தீங்கன்னா உறுதியாக இந்த மாதத்துல அதை நீங்க நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. வெளிநாடு பயணம் போவதாக இருந்தாலும் உங்க கை காசு போட்டு போட மாட்டீங்க. உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும், நீங்க வாங்க உங்களை நாங்க கூப்பிடுறோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஏங்க நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரிதான் உங்களை ஆட்டோமேட்டிக்கா welcome பண்ணி வெளிநாடுகள்ல கூப்பிடுவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். யாரெல்லாம் கலைத்துறையில தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளணும், தன்னை ஒரு அங்கீகாரத்துக்குரிய சூழ்நிலையில உருவாக்குன்னு ஆசைப்படுறீங்களோ, நம்முடைய கலைத்துறையில நடிகராக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, அல்லது சின்ன சின்ன ஆக்டராக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய யூடியூப் சேனல் மற்றும் நம்முடைய திறமைகளை, தன்னுடைய திறமைகளை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலமாக காட்டக்கூடிய அத்தனை விதமான கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் மதிப்பையும் மரியாதையும் வாங்கி கொடுக்க போகுது. ரொம்ப நாளா நான் இவர் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பா நடிப்பேன். ரொம்ப நாளா இவர் கூட இசையமைக்கணும்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பா இசையமைப்பேன். அந்த வாய்ப்பு உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. மிகப்பெரிய பிரபலங்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இவர் கூட பேசிட மாட்டோமா, இவர் கூட பார்த்து பேசிட மாட்டோமா, இவர் கூட ஒரு சின்னதா ஒரு போட்டோ எடுத்துட மாட்டோமா அப்படின்னு நினைச்ச நிலை மாறி உங்க கூட அவங்க போட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்க வெளிக்காட்ட போறீங்க. அரசியல்ல ஒரு சரியான பாதையில உயர்ந்த நிலைக்கு போகணும், ஒரு உயர்வான ஒரு மதிப்பு மரியாதை பெறணும்னு ஆசைப்படுற நம்மளுடைய கும்பராசி அரசியல்வாதிகளுக்கு அதற்கான தன்மை உண்டு. ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. போஸ்டிங் கண்டிப்பா கிடைக்கும். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருப்பதனால பதவி உயர்வோ அல்லது போஸ்டிங்கோ கிடைப்பதற்கான பாக்கியங்கள் உண்டு. நம்மளுடைய கும்பராசியில உள்ள மாணவ செல்வங்கள், மாணவ மாணவியர் உறுதியாக நல்லா படிப்பீங்க, நல்ல மார்க் வாங்குவீங்க. அப்படியே புத்தி கூர்மை ஷார்ப்பா இருக்கும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்குன்னு ஒரு இலக்கணம் சொல்லுவோம். என்னன்னா, 10 பேர் இருந்தாலும் சரி, உங்க கூட 50 பேர் இருந்தாலும் சரி, உங்க கூட 500 பேர் இருந்தாலும் சரி, கும்பராசி சதய நட்சத்திரம்னா தனியா தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, சொடக்கு போட்டு உறுதிப்படுத்துவீங்க, உங்களுடைய அங்கீகாரத்தை உறுதிப்படுத்துவீங்க. இது உங்களுடைய இயல்பான குணம், உங்களுடைய இயல்பான தன்மை. அப்ப அந்த அங்கீகாரம் கிடைக்குமா, எப்படா கிடைக்கும் காத்திருந்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாசம் அந்த அங்கீகாரத்தை கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. மேலும் கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உறுதியாக கடன் கொடுத்தாங்கன்னா வாங்கவே மாட்டீங்க. அந்த கடனை திரும்பி கேட்கணும்னு சொன்னாலே உங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு கவலை வரும், உங்களுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் ஏற்படும். அவர்கிட்ட கொடுத்துட்டோம், நம்ம போய் கேட்கவா, என்ன இருந்தாலும் வேண்டாம், நம்ம கேட்டா அவங்க தான் தப்பா எடுத்துக்குவாங்க, ஏங்க உங்கள்கிட்ட தாங்க அவங்க கேட்டு வாங்கினாங்க, அதெல்லாம் தெரியாது, நம்ம போய் எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள உதயமாகிட்டே இருக்கும். ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உங்கள்கிட்ட ஏமாத்தி வாங்கியிருந்தால் உறுதியாக அவர்கள் கொடுத்துதான் ஆகணுங்கிறத கிரகம் சொல்லுது. அதை நீங்க பயன்படுத்த வேண்டிய தன்மை தான் உங்களுடைய செயல்பாடு. பயப்பட தேவை இல்லை. சக ஊழியர்களிடம் கொஞ்சம் நிதானமா பேசுங்க. படபட படபடன்னு அவசரப்பட்டு பேசிட வேண்டாம். தேவையில்லாத விவாதங்களை விட்டுற வேண்டாம். ஸோ நீங்க என்ன விவாதம் விடுறீங்களோ அதை எவிடன்ஸ் ஆக்கி உங்களை லாக் பண்ணுவாங்க. உங்களை டிப்ரெஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுத்துரும். நம்மளுடைய கும்பராசினியர்கள்ல யாரெல்லாம் பண வரவுகள் இல்லைன்னு வருத்தப்படுறீங்களோ, இந்த இவ்வளவு அமௌண்ட் இருந்தா வெற்றி பெற்றுவேன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு பண வரவுகளுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கு. ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. எல்லா விஷயங்களும் கும்பராசிக்கு ஒரு எழுச்சியான ஒரு அற்புதமான அக்டோபர் மாதமாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக 20% உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க.
கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.